எப்பவும் போல் இன்றைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மலைத்தேன் வந்து எடுக்க கிளம்பியாச்சு. ஸோ அதுக்கான பந்தை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ணாங்க ரெண்டு பேர் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ஒரு தென்னந்தோப்பில் தான் இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் அந்த தென்னந்தோப்பில் எடுத்தோம், அதே தென்னந்தோப்பு தான் திரும்ப அங்கேயே தான் கட்டியிருக்கு. இன்றைக்கி ரெண்டு கூடு இருக்குது. வா, பெரிய பந்தம், நல்லா குப்புன்னு வந்துட மாட்டிருக்குது. இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அண்ணனே தான் பாருங்க பிடிச்சிட்டு இருக்கான். வேறு வழியில் நிற்கிறேன். மூணே பேர் தான் இருக்குமா, அதனால் வந்து ஃபுல்லாக அண்ணன் புகை போட்டு கிளப்பி விட்டான். பிரவீனே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இது நல்ல ஐடியாவாக இருக்குது இல்லை? பார்த்து பார்த்து கண்ணு நீ கீழே பாரு. இரு, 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 அண்ணா நிறைய கொட்டுது, அண்ணா நிறைய கொட்டாது. தீ கொட்டிடுச்சு. ஆனால் பூச்சிலாம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. தேன் இருக்குது பிரவீனே, நீ ஏறு. ஏ தேன் தெரியுது. ஆ டக்குன்னு கட்டி டக்குன்னு இறக்கணும். கேசவா தூக்கு தூக்கு, நம்ம தூக்கி பிடிக்கணும். தூக்கு. தேன் இருக்குதா? பூச்சிலே வேற எங்கேயோ ஓடி போச்சு பிரவீன், ஒரு பூச்சி கூட இல்லை. நீ ஏன்னா பொறுமையாக வேலை செய், தப்பு இல்லை. பூச்சிலாம் எங்கேயோ ஓடி போச்சு. நீ தூக்கேச, நீ தூக்கேசவா. ஆனால் புகையில புகையெல்லாம் தூக்கி என்ன பண்ணுறது? கேச நவுந்துக்கோ. பிரவீன் தேன் உழு. ஏ, கேச அந்த இலையடு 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 ஊத்துது தேனு. இரு பிரவீனே, இரு இரு இரு. இலைவி இலை இலை ஊத்துறது இலைவி. ஆ நீ கட்டி இறக்கி விடு. குடல் போட்டியா? எங்கடா மரத்து மேலே ஊற்ற மாட்டேங்குது தேன். இல்லை பூச்சிலாம் ஃபுல்லாக போயிடுச்சு. ஏன்னா புகையை வச்சு புகைச்சு விட்டான்.
இடிச்சு வேற இருக்குது.
ஆனால் இன்னும் விட்டுருக்கணும் ஞாபகம் என்ன?
நான் அதானே சொல்றேன்.
அது சுருக்கி போட்டுக்கிச்சு.
நான் பிடிச்சிருந்தேன், இலைய போடு.
ஆ பிடிச்சிக்கிட்டேன் பிடிச்சிக்கிட்டேன்.
ஆ
கவர் நான் பிடிச்சிக்கிட்டேன்.
ஆ விட்டுருண்ணா.
விட்டுரு. ஆ நான் நீ விடு, நீ பொறுமையாக விடு.
ஆ நான் பார்த்துக்கிறேண்ணா, நீ இறக்க விட்டுருண்ணா.
இதுக்கு மேலே கயிறு இல்லை.
ஆ கயிறு இல்லைண்ணா, கயிறு பிடிச்சிரியா? ஆ நீ இறங்கு, கீழே கொஞ்சம் இறங்கு. ஊத்து ஊத்துண்ணா, பாருண்ணா எப்படி ஊத்துது.
இல்லை இல்லை ஊற்றல ஊற்றல.
நான் மொத்தம் இப்படி வரணுண்ணா. சரி நூறு நூறு இப்போதான் ஊத்து. ஆ நீ பிடிச்சிக்கண்ணா.
நீ பிடிச்சிக்கோ.
ஆ இறக்க இறக்கு.
ஆ அதை டக்குன்னு இலையில இது பண்ணு, இலையில இது பண்ணு. தேன் வந்து மாட்டிக்கிச்சா? ஆ இறக்கு இறக்கு இறக்கு.
கொஞ்சோண்டு இருக்குது.
அது இலையில பிடி, இலையில பிடி, இலையில பிடி. பாத்திரம் எதுவுமே எடுத்துடல நம்ம. விடு இருக்க சத்து. ஏய் இலையில வைடா.
இலை இலை இருக்கு இலைன்னு. இந்த இலையில வை வை.
இந்த இலையில் வைடா. நீ விட்டுறே, நீ விட்டுறே. ஏன்னா பாத்திரம் கொண்டாரமா வந்திருக்கோம் நம்ம.
நான் அடுத்து நான் கடுவால இங்கே இருக்கு பாருண்ணா. சீக்கிரம் நான் ஊற்றி கீழே போகுதுண்ணா. இதெல்லாம் மொதல் அறுத்து விடு, கீழே போகுது பாரு.
இது தூக்கி பிடி, இலையிடு.
நீ இலைய அப்படியே எடுனா கையில அப்படி இழுத்துடா.
இரு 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 இரு. அந்த சோவையெல்லாம் சேர்த்து தள்ளு. இரு இரு. ஆ கீழே இரு, தேன் தேன். ஆ இரு இரு இரு. ஆ அது தூக்கி, அது தேன் மேலே எடுத்துட்டு தேனே ஓட்டிட்டு போயிருக்கும்.
இல்லை, இது மட்டும் இல்லை பெருசாக
பூச்சிலாம் அதில் குட்டி போச்சுடா கேசவா. இல்லை அப்படின்னா தேனை ஊற்றி போச்சு அதில். ஆனால் புகை வச்சு போச்சு விட்டதுனால தான் பூச்சியெல்லாம் போயிடுச்சு. 98% போயிடுச்சு, 2% தான். அண்ணா ஆமாம், அந்த தலைக்கு மாற்று நல்லா இதில் புழு கொட்டிவிட்டேன்.
அந்த இலைக்கு மாற்றிக்கலாமாண்ணா? அந்த இலையை எடுத்துக்கோங்கண்ணா. நான் ஊற்றுதுண்ணா, நீ எடுத்துருவாண்ணா.
ஆ பிரவீன், இன்னும் ஒரு மாதம் விட்டுருந்துருக்கணும்னா நல்ல தேன்.
ஆ நீ அதை எடுத்துருவாண்ணா.
ஆனால் காசு மட்டும் கேட்டேன்,
எல்லாம் கீழே ஊத்துது போடுறோம்.
ஆ ஊற்றுதுண்ணா.
தேனை கூட ஃபுல்லாக கொடுத்துட்டு ஒரு 1000 காசு வாங்கிக்கலாம்.
ஆ நீ இதுக்கு ஏதோ ஐடியா
அண்ணா வாங்கண்ணா. இல்லை இல்லை, பூச்சியில் போயிடுச்சு வாங்க, கடிக்காது வாங்க, கடிக்காது வாங்க, நாங்கள் இருக்கிறோம் வாங்க.
ஊற்றிட்டு இருக்குது.
பூச்சி
இல்லை போய் ஒரு குண்டா எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு போயிருங்க.
அண்ணா பாத்திரம் இதை எடுத்துருந்தீங்களா? இல்லை பாத்திரம் நாங்கள் யாருமே எடுத்துகிட்டு வர மாட்டோங்கண்ணா. ஆமாங்கண்ணா. கேசா போய் இன்னொரு வாழையை எடுத்துகிட்டு விட்டுட்டு போ, நான் பிடிச்சிக்கிறோம் போ.
ஆ போ.
அண்ணா இல்லை, புகை போட்டால் போயிருங்கண்ணா கம்ப்ளீட்டாக. சரி அதான் அதாங்க பிரவீன், தேன் ஊற்று ஊற்று பாரு, நேர் பண்ணு இலைய இலைய நேர் பண்ணு, தேன் ஊற்று.
தடியை வாங்கி
அதான் அதாங்கண்ணா.
அவனை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போய் பெரிய வம்பாகி போச்சு.
இல்லை இலையை தூக்கி விடு, கீழே தேன் ஓடிது, தேன் ஓடிது, இங்கே போயிட்டு இருக்கு பாருதா சந்தில்.
போவாத விட்றான். எங்கடா சந்தில் வர போதும்.
ஆ
இந்த இதெல்லாம் வெறும் அடை.
ஆமாண்ணா, அதெல்லாம் வேறு இடம். என்றைக்குமே தான் இந்த ஒயிட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் தாங்கண்ணா ஹனிங்கண்ணா.
இதான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்க மாட்டேங்குது. வெறும் லைட்டாக இருக்குது.
நீங்கள் டப்புன்னு போய் எடுத்துருந்தீங்கன்னா பரவாயில்ல, அதெல்லாம் கீழே போகுதுன்னு.
ஆமாங்க கொஞ்சம்
கொண்டு எடுத்துட்டுமா?
ம் அரை 100ல் போயிட்டு எடுத்துருவாங்க பார்க்கலாம்.
100
எனக்கு இதெல்லாம் எங்களுக்கு
அதெல்லாம் போட்டு போங்கன்னா இதில் நல்லா தேன் இருக்குது. அதெல்லாம் இது
அதில் குஞ்சுங்கண்ணா.
மகரம் தான்.
ஆ மகரந்தங்கண்ணா. புரியுது? அப்படி இப்படி
இவ்வளோ தேன் ஊற்றிட்டு போச்சே.
தேன் ஆமாம் வடியுதுல்ல.
நாங்கள் நெருப்பு போடும்போது சாரலாட்டு தெரிச்சது. நெருப்பு மேலே பட்டணும்
ஆமாம், ஏன்னா அது அந்த கூட்டிலேருந்து
கழுத்தில் நெருப்பு பட்டுருச்சோன்னு தெரியுது, தெரிச்சல எரியுது.
லைட்டாக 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 தேனே வைக்கல, தேன் தீ காயத்துக்கு தேன் தான் இது.
டே நீ கம்மன்றா வச்சுட்டு நீ போட்டுலாம் தேய்ச்சி விட்டே எல்லாம் புண்ணு இல்லை.
அட ஆமாம் பிரவீன், தீ காயத்துக்கு அட தீக்காத்துக்கு தேனு தான் பெஸ்ட் மெடிசன். இரு.
அடேங்க அப்பா, நான் வீடியோ போடுறான்.
அட பிரவீன், சத்தியம் உலகத்துக்கே தெரியும் பிரவீன், நமக்குன்னு இல்லை. தீக்காயத்துக்கு பெஸ்ட் என்னத்த தேன் தான் தேய்ச்சேன் நான்.
தேய்ச்சி விட்டான்டா. நிறைய புண்ணாகி போச்சு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அட துளி உண்டு வீடியோ கூட பாரு நீ. துளி உண்டு நம்ம இந்த எப்படி சொல்கிறது, இந்த மசுறு அளவுக்கு கேச எதுவும் பண்ணாத.
சரி, அதெல்லாம் எதுவும் பண்ண எதுவும் பண்ணாத.
இது இதை மட்டும் வெட்டிடு, இதை மட்டும் வெட்டிடு.
ஒரு 1500 காசு கேட்டு.
எது
ஆ நான் தேனை கூட ஃபுல்லாக வச்சுங்கண்ணா. கேசவா நான் சொல்கிறது கேளு, இதை ஃபுல்லாக வெட்டி விடு.
இருடா, அவங்க வந்து பாத்திரத்தில் வெட்டி எடுத்துட்டு போட்டுண்டா விட்றா.
எது இதுயா?
அப்புறம்
இது இந்த புழு மட்டும் நான் சொல்கிறேன், புழு மட்டும் வெட்டி விட்டு நீட்டாக அதை மட்டும் அதுக்குள்ளே தேன் வடி தேன் வடி கீழே ஊற்றுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் பிரவீன் கேஷ் மூணே பேர் தான். அண்ணன் மனோஜ் வரல. ஸோ நாங்கள் 3 பேர் இன்றைக்கி வந்து ஆகாதுன்னு நினச்சி தான் பண்ணணும். பட் ஆனால் அண்ணன் வந்து சல்லையை பிடிச்சி மேலே வந்து வைக்கவும் சும்மா அப்படியே 98% பீஸ் வந்து கிளம்பிடுச்சு கம்ப்ளீட்டாக. ஸோ அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து அது தேனும் இருந்ததுனால நம்ம ஈஸியாக வெட்டி எடுத்து. ஆனால் இன்னும் ஒரு மாதம் சுட்டுருக்கணும் ஏன் பிரவீன், இப்போ தான் கலெக்ட் ஆகிட்டு இருக்கு, குடிக்கல இது தேனு புது கூடு. ஏன்னா பச்சை இருக்குது எல்லாமே. ஆனால் பிறந்ததுன்னா எல்லாம் குடிச்சிருக்கு தானே, பிறந்ததுன்னா குடிச்சிருக்கோம்.
டேய் கமுத்து இருறா, அவன் வந்து எடுத்துட்டு போட்டுண்டா.
அவ்வளோதான்.
நம்ம வந்து ஒரு 1000.
ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து மலைத்தேன் வந்து இந்த மாதிரி தென்னை மரம், புளிய மரம், வேப்ப மரம், ஸ்கூல் பில்டிங், காலேஜ் பில்டிங் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து எடுத்து வந்துடுவோம். ஸோ எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பூச்சிக்கு எந்த சேதாரம் நாங்கள் பூச்சியும் கொல்ல மாட்டோம், தேனும் அதே சமயத்தில் ஈஸியாக எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எடுத்த கூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 kg வரும், 1 kg இருக்கும். புளிஞ்சோ புளிஞ்சோ ஒன்றுமே இல்லையாட்டு இருக்குது.
ஏன்னா சாய்க்கிறேன்?
இல்லைங்கண்ணா, இல்லைன்னா நாங்கள் கேட்க மாட்டாங்க, மறந்துட்டாங்கண்ணா.
அப்புறம்
3 பேர் வந்ததுனால அதை இதையும் பண்ணிக்கிட்டீங்கண்ணா.
அட குண்டா எடுத்து வராம எப்படி எடுத்துட்டு போவேன்?
இருக்கா சார் இது அப்படியே குண்டாக்குலேயே அறுத்து விடாது.
குண்டாக்களே சேர்த்து விடு.
குண்டாவில் பார்த்து வச்சு அதை வேஸ்ட் பண்ணி
வலையங்க வச்சு, சரி இலையங்க வச்சு இரு. சின்ன அப்படி இடத்துல உள்ள வந்து இப்படி கட் பண்ணும் போது அன்னைக்கு கட் பண்ண மாதிரி அப்படி கட் பண்ணு.
ஒரு அத்தி எடு, அப்புறம் எடுத்துட்டு போவாங்க. நீங்கள் ஏன் அந்த அளவுக்கு இல்லை.
இரு கேச, எங்கே கேச?
ஆ
ஆமாங்கண்ணா
இப்படியே எடுத்துட்டுட்டேன்.
அறுத்துட்டு அறுத்து. டேய் இங்கே எங்கடா எல்லாம் இலையிலே தட்டி வரான்டா.
கேசவ இங்கே வரும் மொதல் இப்படி கட் பண்ணி இதை தான் கட் பண்ணுவோம். அப்போ ஏன்னா குண்டாக்கு தகுந்த மாதிரி தான் வேலை செய்யணும்.
இவ்வளோ அருமையாக கட்டுது பாரு கூடு.
ஆமாங்கண்ணா.
ம், இதெல்லாம் அறுத்துட்டு தூக்கி எறிஞ்சிட்டு.
சூப்பராக கட்டுது சுவாமி.
இது திரும்ப இங்கே தாங்கண்ணா கட்டும்.
ஆமாம் ஆமாம், ஏதோ ஒரு இடத்துல கட்டு.
வளைச்சு வளைச்சாங்கன்னா இங்கே தாங்கண்ணா கட்டும்.
ஏன் ஒரு குண்டா கூட எடுத்து இல்லையா நீங்கள்?
அதாங்கண்ணா பேசிக்கிட்டு மறந்துட்டு வந்துட்டாங்கண்ணா.
அடா அடா,
கயிறு கீறு எல்லாம் மறந்துட்டு வந்துட்டோம். கடையில் போய் தாங்கண்ணா வாங்கிட்டு வந்தோம்.
கை கேட்டுன்னா எங்கள் கூட நம்ம வீட்டில் இருக்குன்னு கொடுத்துருப்பேன்.
ம்.
இல்லை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிடுறியா?
ஆமாங்கண்ணா, யூடியூப்பில் போட்டுருவோங்கண்ணா.
யூடியூப்பில் போடுவியா?
ஆமாங்கண்ணா.
என்ன யூடியூப் சேனல் உள்ளது?
Life Of Pradeep channel name. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்பிச்சி வைக்கிறேங்கண்ணா.
ஓகே. ம்.